தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் அன்பு தகப்பனே இறைவா, இதோ உமது பெயரால் எங்கே இருவர் மூவர் கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்று உரைத்தவரே, இதோ உமது நாமத்தின் பெயரால் இங்கே ஒரு குடும்பமாக கூடியிருக்கின்ற எங்கள் அனைவரையும் ஆசிர்வதித்தருளும். எங்கள் உள்ளத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களையும் அறிந்தவராய் இருக்கின்ற நீர் அவைகள் அனைத்தையும் உமக்கு விருப்பமானால் நிறைவேற்றி தந்திருளும். அன்பு தகப்பனே, இந்த உலகில் எத்தனையோ பேர் எங்கள் ஜெபத்தை கேட்டு நிற்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் உமது சித்தத்தின்படி அவரவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றி தந்திருளும். அன்பு தகப்பனே, இந்த உலகில் நாட்டு தலைவர்கள் ஒற்றுமையோடு செயல்பட்டு நாட்டு மக்களை அமைதியோடும் நீதியோடும் நேர்மையோடும் வழிநடத்த நீதாமே உதவி செய்திருள வேண்டுமாய் இறைஞ்சுகின்றோம். அன்பு தகப்பனே, மீண்டுமாய் எங்களது குடும்பத்திலும் இந்த நாட்டிலும் வீட்டிலும் திருச்சபையிலும் இறந்து போன ஆன்மாக்களுக்காக இறைஞ்சுகின்றோம். அவர்கள் மண்ணுலகில் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து விண்ணுலகில் உம்மை முகமுகமாய் தரிசிக்கும் பேற்றை தந்துள்ள வேண்டும் என்று இறைவா உம்மை இறைஞ்சுகின்றேன். ஆமென்.